எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம நிறைய மலைகளை பார்த்துருப்போம், ஹிஸ்ட்ரி பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மலை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கொல்லிமலை. இந்த கொல்லிமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடல் மட்டத்திலிருந்து சரியாக ஒன்றரை மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் வருதுங்க இந்த கொல்லிமலை. கொல்லிமலை போனோம்னா அது மேலே இருக்குதுங்க நம்ம மாசி பெரியசாமி அப்படிங்கிற ஒரு ஆலயம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழிகளை எல்லாம் வெட்டி வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னாலே ரம்மியமாக காட்சி அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் பல பக்தர்கள் வந்து தன்னோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக மணியும் மாலையும் வேலும் அப்படின்னு சொல்லி இந்த இடம் பார்த்தீங்கனாலே ஆன்மீக அன்பர்களுக்கு பெரிய வரப்பிரசாதமாக இருக்குங்க. கீழேருந்து மேலே ஒரு மணி நேரத்தில் பயணம் பண்ணாலும் இந்த மலையை மேலே இருந்து பார்க்கறதுக்கு அழகாக ரம்மியமாக காட்சி அளிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் கொல்லிமலை போனீங்கன்னா இந்த மாசி பெரியசாமி கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் மூலிகை சுற்றி மலைகளை சுற்றி இங்கே அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயம் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. மீண்டும் இதுபோல் பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.